வணக்கம் மக்களே, வாங்க இப்போ நைட் சமையல் வேலையை பார்க்கலாம். இன்றைக்கி அமாவாசை இல்லைங்க, மதியானமே சமையல் எல்லாம் கொஞ்சம் முடிஞ்சு சாமிக்கு படைச்சதெல்லாம் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. அதெல்லாம் நைட்டுக்கு கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ தோசை ஊற்றுங்க. மதியானம் வச்சு சாம்பார் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. இந்த காய்கறிகள்லாம் ரொம்ப மீதி ஆயிடுச்சு. சரி அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். மதியானம் வடை போட்டு கொஞ்சம் மீதி கொஞ்சம் மாவு இருந்துச்சு, நைட் டிஃபனுக்கு போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அதுதாங்க தோசை ஊற்றி கொஞ்சம் வடை சூடாக போட்டு தான் சாப்பிட்ருவாங்க. மதியானம் ரசமே வைக்கலங்க சாமி கும்பிடும்போது. சரி இப்போ கொஞ்சம் ரசம் வச்சாங்க, ரசம் சாப்பிட கொஞ்சம் மீதி இருக்குது. சுட சுட ரசமும் அந்த சாப்பாடும் சாப்பிட்ருவாங்க. பசங்க வேணால் தோசை சாப்பிட்ருவாங்க. இதுதாங்க நைட் சமையல். வாங்க இப்போ நம்ம சாப்பிட்லாம். ஒரு பக்கம் வடை போட்டுங்க, ரசம் சூடாக கொஞ்சம் கொதிச்சுங்க, ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ தோசை ஊற்றிங்கிறேன். இந்த நைட் சமையல் இப்படி தாங்க எங்களுக்கு முடிஞ்சிச்சு. மதியானம் வச்சது எல்லோரும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ சொல்லி நாளைக்கு பார்க்கலாம்.